வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பத்தி நண்பர்களே, ஒரு அருமையான ஹெச்எஃப் கிடாரி விற்பனைக்கு வந்திருக்குங்க. தலையீத்துங்க, நான்கு புள்ளு தாங்க இருக்கு. சுழி சுத்த நண்பர்களே, சுழியும் பாருங்க காமிச்சிருப்போம். குளமும் பாருங்க, அருமையான காம்பளத்தில் இருக்குங்க. இந்த ஈத்து கன்ஃபார்மாக ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. நல்லா பெல்ட் பேஜில் இருக்குங்க. தரமான கிடாரிங்க நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கு வாழப்பாடி ரியா ஃபார்ம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்ல திம்னாய்க்கும்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே எதிர்பார்க்கலாங்க. இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மொத்தம் ஒரு நான்கு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெகுலராக நம்ம கிட்ட ஒரு வாரம் ஒரு பத்து மாடு பதினஞ்சு மாடு சேல் பண்ணிட்டு தான் நண்பர்களே இருக்கும். வீடியோ போட நேரம் இல்லைங்க, அதனால தாங்க வீடியோ போட முடியல. அன்னைக்கு கூட ஒரு ஏழு மாடு போட்டோம், அது போட்டால் அன்றைக்கே சேல் ஆயிடுச்சு நண்பர்களே. இந்த ஹெச்எப் கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, கம்மி பட்சமாக ஒரு பதினஞ்சு லிட்டர் எடுக்குங்க. காலையில் எட்டு சாயந்தரம் ஏழு அந்த ரேஞ்சு தலையத்துல எடுக்குங்க. அடுத்த இதுக்குள்ள இருபது லிட்டர் எடுக்குங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாதிரி தான் நண்பர்கள். நிறைய வழியெல்லாம் பாருங்க, நம்ம லோக்கல்ல எடுத்துக்கிட்டாருங்க. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அறுபத்தி மூணாயிரம் மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. கீழே இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எல்லாமே பல்லு மேலே தாங்க இருக்கு. ரெண்டு பல்லு, நான்கு பல்லு, ஆறு பல்லுங்க, கடமுளப்பு இந்த மாதிரி இதில் தாங்க இருக்கு நண்பர்களே. அந்த மாட்டு வீடியோவும் நம்ம தனித்தனியாக செப்பரேட்டாக போகிற நண்பர்களே. இந்த மாடு பிடிச்சிருந்தா அந்த ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரிச்சு வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சதா நம்ம இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோ நண்பர்களே. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ நண்பர்களே. வாழப்பாடி ரியா ஃபார்முங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.